சிலுவை இன்னைக்கு பல நேரங்களில் கொண்டாடப்படுகிறது. சிலுவையை நம்ம நெற்றியில் போடுறோம், செயினில் டாலராக தொங்க விடுறோம், தேவாலயங்களில் உயரத்தில் சிலுவை வைக்கிறோம். சிலுவை ஒரு கிறிஸ்தவர்களின் சின்னமாகவே இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு வாழ்ந்த காலத்தில் சிலுவை புனித சின்னம் அல்ல. அது ஒரு வெட்கத்தின் சின்னம், அது ஒரு அவமானத்தின் சின்னம். சிலுவையில் ஒருவன் தொங்குவானானால் வேதம் சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். சிலுவையில் ஒருத்தர் தொங்குனா அவங்க சபிக்கப்பட்டவங்க அப்படின்னு அன்னைக்கு இருந்த உலகம் நினைக்கும். அவங்க ஏதோ மிக செய்யக்கூடாத குற்றத்தை செய்தவர்களை போல ஒரு மரண தண்டனையின் சின்னமாக சிலுவை இருந்தது. இன்னைக்கு இந்த சிலுவை தியானித்து கொண்டிருக்கும் போது ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி அவமானத்தின் சின்னமாக, வெட்கத்தின் சின்னமாக இருந்த சிலுவையில இயேசு ஏறினதினாலே அதனுடைய பெயர் மாறிவிட்டது. அது வெட்கத்தின் சின்னமாக இருந்தது, இன்றைக்கு மகிமையின் சின்னமாய் மாறிவிட்டது. அந்த சிலுவை ஒரு தோல்வியின் சின்னமாய் இருந்தது, இன்றைக்கு வெற்றியின் சின்னமாக மாறிவிட்டது. சிலுவை அநேகருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த சிலுவை தியான நாட்கள்ல உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில எந்த பகுதியில நீங்கள் வெட்கத்தையும் தலைகுனிவையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் இயேசு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது நிந்தைகளை மாற்றுவார், அவமானங்களை மாற்றுவார், உங்களை வெற்றி பெற செய்வார். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அவரால் மாற்ற முடியும். ஒரு கொடூரமான சின்னம், மரண தண்டனையின் சின்னம், இன்னைக்கு ஒரு புனித சின்னமாக மாறி சாத்தானை சிலுவையிலே அழித்து நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க இயேசுவால் முடியுமானால், இன்றைக்கு உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் படுகிற வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றிலும் அவரை ஏற்றுக்கொண்டால், அவர் உங்கள் வாழ்க்கையில் இருப்பதினாலே தலைகீழாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். எந்த அளவுக்கு கேவலமாக பார்க்கப்பட்டதோ சிலுவை, இன்றைக்கு அந்த அளவுக்கு கனம் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில மனிதர்கள் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, வெட்கப்படுத்தினார்களோ, அதற்கு பதிலாக தேவன் உங்களை கனப்படுத்துவார். சிலுவை பார்க்கும்போது இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் மகிமை கொடுக்கிறார், அவமானத்திற்கு பதிலாக கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துகிறார். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 61ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்னவெல்லாம் செய்வார் என்பதை இதுல 7வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். இயேசு கிறிஸ்து வந்ததினாலே இதுவெல்லாம் நமக்கு உண்டாகும் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். இன்றைக்கும் இந்த நற்செய்தியை, goodnews ஐ கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், எங்கெல்லாம் வெட்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ, அங்க கர்த்தர் ரெண்டத்தனையான பலனை உங்களுக்கு கொடுப்பாராக. எதினாலே? கிறிஸ்து சிலுவையில் ஏறினதுனாலே. ஒரு சிலுவை அவமானத்தின் சின்னம் கனமான சின்னமாக இயேசுவினால் மாற்றப்படுமானால், வெட்கத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில இயேசு இருப்பதனால நீங்களும் கனத்திற்குரியவர்கள் ஆவீர்கள். அவர் உங்கள் முந்தின நிலைமையை பார்க்கிலும் மகிமையா, வேதம் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். எங்கெல்லாம் இயேசு வருகிறாரோ அங்க மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறது. நிந்தைகளும் அவமானங்களும் மாறி போகும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். நித்திய மகிழ்ச்சின்னா அது குறைய போவது கிடையாது, விலக போவது கிடையாது, அது சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல மாறப்போவது கிடையாது. நித்தியமான மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்து உங்களுக்காக மரித்த இயேசு சிலுவை பார்க்கும் போதெல்லாம் இந்த வெளிப்பாடு உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். வெட்கத்தின் மரணத்தின் சின்னமான சிலுவை இன்றைக்கு கனத்திற்குரிய சின்னமாக, வெற்றியின் சின்னமாக மாறுமானால், என் வாழ்க்கையில இயேசு இருப்பதனால் என் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும் என்று விசுவாசியுங்கள், அனுபவியுங்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.